Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL12 தான், தமிழ் தலைவாஸ். அந்த வாட்டி தட்டுறோம் தூக்குறோம் உன்னால் முடியும் தம்பி தம்பி தான் அப்படி சொல்லிட்டு தான் நீங்கள் ஆரம்பிக்கணும்னு எல்லா தம்பிகளும் சொன்னீங்க. அதனால நான் அப்படியே ஆரம்பிக்கிறேன். ரைட், நாளைக்கு மேட்ச் இருக்குல்ல, Friday Tamil Thalaivas versus Bengal Warriorz 9 o'clock வெள்ளிக்கிழமை சாயங்காலம். ரைட், இப்போ Tamil Thalaivas versus Bengal Warrior what happen அப்படின்னு கேட்பீங்க. Nothing happen. 10th ரேங்கில் இருக்காங்க தமிழ் தலைவாஸ், 2 பாயிண்ட்டு. அவங்க 12th ரேங்கில் இருக்காங்க பெங்கால் வாரியர்ஸ், 2 பாயிண்ட்டு. டிஃப்ரென்ஸ் என்னன்னா பாயிண்ட் டிஃப்ரென்ஸ்னால தான் நம்ம 10th. இல்லைன்னா நமக்கு 2 பாயிண்ட்டு, அவருக்கு 2 பாயிண்ட்டு. நம்ம 9 பாயிண்ட் தான் மைனஸ், அவங்க 20 பாயிண்ட் மைனஸ். ஜாலிதால மேக்கப் பண்ணணும். எனிவே, ஜோக்ஸ் அப்பார்ட் ஒரு பக்கம் இருக்கட்டும். தமிழ் தலைவர் இன்னொரு அட்வான்டேஜ் இருக்குது. தமிழ் ஒரு மேட்ச் லெஸ் கம்மியாக விளையாடிருக்கு பெங்காலோட. பெங்கால் 4 மேட்ச் விளையாட்டாங்க, தமிழ் தலைவாஸ் 3 தான் விளையாண்டாங்க. ஸோ அது ஒரு அட்வான்டேஜ். அண்ட் பெங்கால் வந்து ஃபஸ்ட்டு மேட்ச் ஜெயித்தாங்க, நம்மளும் ஃபஸ்ட்டு மேட்ச் ஜெயித்தோம் அப்படி தான். அதுக்கப்புறம் ஜெயிக்கல. ஹரியானா அடிச்சாங்க, எவ்வளோ பெரிய டீம் அது. டிஃபெண்டிங் சாம்பியன் 54 versus 44 பண்ணா பாடுக்கே ரக் தேங்க பாய் அப்படின்னாரு. ஆமாம், பேப்பரை கீச்சிருவான் சும்மா கிளி. அந்த மூமெண்ட் தான் ஸ்டேஜ்லேயே கிழிச்சார் அவர், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஈஸியாகவே எடுத்துக்க முடியாது தேவாங்க. ராகுல் சேத்துப்பால், ஜெய்தீப் தையா இவங்களாலே நிறுத்த முடியல இவரை தேவாங்க. ஆமாம், அந்த மேட்ச்லேயே அவர் 21 பாயிண்ட் எடுத்தார். 54 அவங்க டீம். அதனால் உஷாராக இருக்கணும் குமார், அது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். Never underestimate. Right. And Devang இங்கே வருவோம். என்ன கேட்டிங்கன்னா இந்த ஹோல் PKL 12லேயே பெங்கால் வாரியர்ஸோட டிஃபென்ஸ் தான் ரொம்ப வீக்கு. ஆமாம், எப்படி சொல்கிற கேட்பீங்க. அவங்க தோத்த மேட்ச் எல்லாமே 44 பாயிண்ட்டுக்கு மேலே கொடுத்தது. ஆமாம், ஹரியானா 44 எடுத்தாங்க, பொன்னேரி பல்தான் 45, தெலுங்கு டைட்டன் 44, டபங் டெல்லி 45. ஆவரேஜாக 44 பாயிண்ட் கொடுத்துட்றாங்க ஒவ்வொரு மேட்சுக்கும். 4 மேட்ச்சில் பாருங்கள். அதில் என்ன தெரியுது, அவங்க டிஃபென்ஸ் வீக் தெரியுது. நம்ம என்ன பண்ணோம், அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணோம். லோஹா கரம் மாரோத்தோடா ஹிந்தியில் சொல்லுவாங்க. ஆமாம், அவங்களுக்கான தேவாங்க விட்டா யாருமே அங்கே ரைடர் இல்லை, பெரிய ரைடர் சொல்கிற அளவுக்கு. அப்கோர்ஸ் மன்பிரீத், விஸ்வாஸ் இவங்களாம் இருக்காங்க. இவ்வளோக்கும் ரேங்க் நம்பர் 1 தேவாங் 63 பாயிண்ட். அவங்களோட டீம்லேயே செகண்டு வந்து மன்பிரீத் தான் 21 பாயிண்ட். ஃபர்ஸ்ட்டுக்கும் செகண்டுக்குமே வித்தியாசம் பாருங்க, 42 பாயிண்ட் கிட்ட வித்தியாசம் இருக்குது. அந்த மன்பிரீத் 4 மேட்ச் விளையாண்டாரு, நல்ல ரைடர் தான். அவங்ககிட்ட இல்லை, ஆனால் நம்மகிட்ட இருக்குது, ஆனால் இல்லை. அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குன்னு நம்ம யூஸ் பண்ண மாட்டேங்கிறோம். அதுதான் பிரச்சனை, தோக்கிறதுக்கு காரணம். ஏன்னா நரேந்திர சரியாக யூஸ் பண்ணல, விஷால் சஹல் ஆகட்டும், என்ஒய்பியில் வர நிறையா ரைடர்ஸ் எடுத்து வச்சாங்க. ஸோ இவங்களும் எப்போ தான் சான்சஸ் கொடுக்க போகிறோம். அண்ட் நரேந்தர், மோயின் ஷஃபாகி, விஷால் சஹல்லாம் விளையாடவே இல்லை. விஷால் சஹல் கூட ஒரு மேட்ச் விளையாடல நினைக்கிறேன். இவங்களும் 5-5 நிமிஷத்துக்கு வந்துட்டு போனாங்க. தமிழ் தலைவாசுக்கு அர்ஜுன் தேஷ்வால் தான் 29 பாயிண்ட் ஜாஸ்தி, பவன் ஷராவத் 22, அதை விட்டா நரேந்தர் 3 பாயிண்ட் தான். அண்ட் என்ன கேட்டிங்கன்னா பவன் ஷராவத்துக்கு பிரேக் கொடுக்கறது நல்லது. ஆமாம், is struggling, ரிதத்துக்கு வரமாட்டேங்கிறார் அவர். ப்ரெஷர் இருக்குது, ப்ரெஷர் இல்லை நம்ம சொல்லலாம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். பர்ஃபார்மன்ஸ்லேயே தெரிஞ்சிடும் இல்லையா? Pressure in sense big name வேறு. அவர் ஒரு மாதிரி மதில் மேலே போன சுச்சுவேஷன், நம்ம போகணுமா ரைடரு இல்லை அர்ஜுன் அனுப்பணுமா தெரியாமல் கன்ஃபியூஸ் ஸ்டேட்டஸில் இருக்கும்போது என்ன ஆகும்னா இந்த மாதிரி தான் டெசிஷன் வீக்காக இருக்கும். அது ஒரு கேப்டன் வேறு, அவரை டீம் பிஹைண்டில் இருக்க ரைடு எடுக்க போகும்போது எவ்வளோ விஷயம் தான் அவர் யோசிப்பார். டிஃபென்ஸ் என்ன பண்ணும், ரைட்டு கார்னர் யார், லெஃப்ட் கவர் பின்னாடி நம்ம யார் வர போகிறோம் அப்படி யோசிக்கணுமா, அந்த ரைடு யோசிக்கணுமா? That is where is getting கன்ஃபியூஸ். அவரோட பழைய ஃபார்ம் போச்சு. ஏன்னா because நிறைய சீசன் ஆயிடுச்சு இல்லை, அதே மாதிரி தான் இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. கண்டிப்பாக ட்ராப் ஆகும் தான். ஸோ ரிதத்தில் வேற இல்லை, big name, reputation at stake. இன்னொரு ஃபெயிலியர் ஆனார்னு வச்சுங்களேன், அவர் எல்லாம் இன்னும் இன்னும் கிளி கிளிக்க ஆரம்பிச்சிருவாங்க, பழசெல்லாம் மறந்துடுவாங்க. நம்ம அப்படி தான். விராட் கோலி 80 செஞ்சுரி வச்சு அதெல்லாம் மறந்துடுவோம். ஒரு மேட்ச்சில் டக் ஆகட்டும், அவர் வேஸ்ட் டீமில், அதுக்கு பதில் இவர் வரணும், ருத்ராஜ் வரணும் அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிருவோம். அது மாதிரி இவருக்கும் நடக்கும். நம்ம மட்டும் இல்லை, ஹோல் ஃபெட்டர்னிட்டி கபடி ஃபேன்ஸை ஹியூஜ் ஃபேன்ஸ் ஹை ஃப்ளையருக்கு என்ன கேட்டீங்கன்னா ஃபியூ மேட்சஸ் வெளில உட்காந்துக்கிறது பெட்டர், ரைட். அதுக்கேற்ற மாதிரி இப்போ வீடியோ போட்டிருக்காங்க தமிழ் தலைவாஸ் ஃப்ளைட்டில் எல்லாம் ஜாலியாக போகிறாங்க. அண்ட் வைசாக் டு ஜெய்ப்பூர், அதில் அவர் இல்லை. ஸோ அதுக்காகவே நம்ம அவர் இல்லைன்னு சொல்ல முடியாது. மேபி காரில் வரலாம், அவங்க வீட்டிலேருந்து வேறு விதமாக மேலே போயிருக்கலாம், I don't know. But என்னோட இப்போ சொல்ல போகிற ஸ்டார்டிங் செவனில் அவருக்கு இடம் இல்லைப்பா. ஜஸ்டிஃபை நான் பண்ணிட்டேன். ஹார்சஸ் ஃபார் கோர்சஸ். ஆமாம், டீமு தான் முக்கியம். அஸ்லாம் இனாம்தார் பாருங்க, தான் இன்னைக்கு ஸ்ட்ரகிள் பண்ணுறோன்னு ஆதித்ய ஷிண்டே முன்னாடி அனுப்புறாரு, 48 பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு. பங்கஜ் மொய்தே தும்ஜாவ் அவர் போறாரு 28 பாயிண்ட். அஸ்லாம் இனாம்தார் இவ்வளோக்கும் 25 பாயிண்ட் தான் இது வரைக்கும். அதே மாதிரி விஜய் மாலிக் நேற்று தெலுங்கு டைட்டன்ஸ், ஆஹா இன்னைக்கு நம்ம ஃபார்ம் இல்லை, வாபஸ் ரிட்டர்ன். பாரத் ஹூடா அமிச்சா அவர் இது வரைக்கும் 40 பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு. வினய் வந்து ஹரியானா ஸ்டீலர்ஸ் ட்ராப் பண்ணிட்டாங்க. வினய் அவர் போன வருஷம்லாம் 180 பாயிண்ட் எடுத்தார், ஜெயிச்சதுக்கு அவர் ஒரு காரணம். வினய் ட்ராப்டா 22 பாயிண்ட் 3 மேட்ச் தான் விளையாண்டாரு. பவனும் 3 மேட்ச் 22 பாயிண்ட். மைட்டி மணிந்தர் அவருக்கு இல்லாத பேர், ஆஹா நீ சரியில்லை பெர்ஃபார்மன்ஸ் உட்கார வெளில, அவரே உட்கார வச்சிட்டாங்க. பாட்னா பேர் 3 மேட்ச்சில் 23 பாயிண்ட். ஸோ உட்கார வைக்கிறது ஒன்றும் நீங்கள் ஒன்றும் தப்பாகவே நினைக்காது. இது part of the game, team game strategy. இது செஸ்ஸோ கேரம் போர்டில் ஒருத்தர் ஒண்டி கொண்டி விளையாடுறதுக்கு, சிங்கிள் டென்னிஸ் இல்லை. அதனால கிவ் பிரேக், பிரேக்னு தான் சொல்கிறது, ட்ராப் இல்லை, ரிலாக்ஸ் அண்ட் கம். பாருங்க, அஜித் சௌஹான் 6 பாயிண்ட் ரைடு இருக்கிறார். ஒரு ரைடில் 6 பாயிண்ட் எடுத்துன்னு வர்றாரு. நம்ம 6 சூப்பர் டேக்கில் அவுட் ஆகிட்டு வந்து நிற்கிறோம், ஒரு பாயிண்ட் எடுக்காம. அயான் கிரிட்டிசைஸுக்கு அப்புறம் அடுத்தார்ல கான்ஃபிடன்ஸ் கொடுத்த 21 பாயிண்ட் ஒரே மேட்ச்சில். அது பார்ட்னர் பேரண்ட்ஸ் அந்த கேலிபரில் நம்ம நரேந்திர கண்டோலா ஃபஸ்ட்டு எடிஷன்லேயே காமிச்சிட்டாரு 250 பாயிண்ட். பட் இது கண்டிப்பாக அவருக்கு நிறைய நீங்கள் சான்ஸ் கொடுத்தாகணும். ஏன்னா யங்ஸ்டரு, எல்லா யங்ஸ்டரும் பெர்ஃபார்ம் பண்ணாங்க. தேவாங் 21 பாயிண்ட் எதிராக லீடர் போர்ட்லேயும் அவர் தான் ஃபஸ்ட்டு. 4 விளையாடி 4லுமே சூப்பர் 10 63 பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு மனுஷன். இவ்வளோ ஏன் அஜிங்க்யா பவார் எங்கேருந்து போனவர் தான், நானும் இருக்கேன்ல அப்படின்னு நேற்று டபங் டெல்லிக்கு வந்து ஆல்ரவுண்ட் பெர்ஃபார்மன்ஸு தேவாங் அவுட் பண்ணிட்டாருங்க அவரு, அஜிங்க்யா பவார். ஆமாம், நீங்கள் தான் சொல்கிறீங்க பவன் ஷெராவத் ஆல்ரவுண்டர் சார்னு. ரைடு பாயிண்டே வரல, எங்கேருந்து டிஃபென்ஸ் பாயிண்ட் வர்றது? You got my point. Ajinkya Pawar பாருங்க, அச்சா லக்தா மேரகோ டீம் கே லியே பாயிண்ட் மிலா அப்படின்னு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வந்து சொல்கிறாரு. ப்ரெஸ் டீமுக்கு சந்தோஷமாக இருக்காங்க, டீமுக்காக நான் பாயிண்ட் எடுக்கிறதுக்கு 8 பாயிண்டில் 3 டிஃபென்ஸ் பாயிண்ட் வரேன்னா பார்த்துங்க. இப்போ எல்லாருமே மைக்ரோஸ்கோப் வச்சு பார்க்குறாங்க யார் என்ன ஏதுன்னு. அதனால பர்ஃபார்மன்ஸ் is very very important. சரி, ரொம்ப வளர்னு பேசியாச்சு. ஸ்டார்டிங் ஸ்டார்ட் போகிறதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணாங்க, thanks சொல்லிடுவோம்.
எஸ் முருகன்ற ஒரு 40 ருபீஸும் ஈஸ்வரமூர்த்திங்கிற ஒரு 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. Thank you so much Murugan and Eswaramoorthy. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சா லைக், டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thanks ஒரு பண்ணணும். ஒரு நமக்கு 40 ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரில் ரிக்வஸ்ட் தான். சேனல் வச்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேர் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூக்கில் thanks போடுவாங்க. டெய்லி 4 நாள் வீடியோ போகிறோம், அந்தளவுக்கு வியூஸ் இல்லை, புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆச்சா, எல்லாம் கேட்குற வீடியோ எல்லாமே மேக்ஸிமம் போகிற ஏஷியா வேறு நடக்குது. ஆமாம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, ஸ்டார்டிங் 7க்கு போயிடலாமா? அவங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இது பேனவை எழுதி வச்சுருப்பாங்க 18 மேட்சுக்கு திவாங் தலால். ஆமாம், அப்புறம் மன்பிரீத் இப்போ புதுசாக வந்த ரைடர். அப்புறம் எஸ் விஸ்வாஸ், அவர் ஒரு 9 பாயிண்ட், ஒரு மேட்ச் தான் விளையாண்டார், 9 பாயிண்ட் எடுத்துட்டார் ரைடர். ஆமாம், இந்த 3 பேர் தான் அவங்க ரைடிங் பார்ப்பாங்க. விஸ்வாஸ் இல்லைன்னா மேபி அவங்ககிட்ட மூல்சந்த் அப்படின்னு ஒரு ஆல்ரவுண்டர் இருக்கார். 2 பேர்ல யாராவது ஒருத்தர் வருவாங்கன்னு நினைக்கிறேன். டிஃபென்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே ஆஷிஷ் மலிக், அங்கே ஒரு ஆஷிஷ் இருக்கார், 11 பாயிண்ட் எடுத்திருக்காரு 4 மேட்ச்சில். அப்புறம் அங்கே ஒரு நிதிஷ்குமார் இருக்கார், அவர் ஒரு 8 பாயிண்ட் எடுத்திருக்காரு. அப்புறம் மஞ்சித் சௌத்ரி, அவர் ஒரு 5 பாயிண்ட், மயூர் கதம் அவர் 4 பாயிண்ட் எடுத்திருக்காரு. இது அவங்க டிஃபென்ஸ். இது யார் யார் எப்படி யூட்டிலைஸ் பண்ணுவாங்கன்னு அது கோச்சுக்கு தெரியும். நம்ம பசங்க ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களா இல்லை வெறும் வீடியோ போட்டுட்டு இருக்காங்கன்னு வேறு எனக்கு அப்பப்போ புரிய மாட்டேங்குது. ஆமாம், ஹிமான்ஷு வீடியோ போட்டுட்டு இருக்காரு, இவர் வீடியோ போட்டுட்டு இருக்காரு, ஆஷிஷ் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களா பசங்களா? நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா வேற ஒரு பக்கம் இருக்கட்டும். சப்ஸ்டியூட் பார்த்துருவோம் பெங்காலுக்கு. புனித் குமார் அவர் 7 பாயிண்ட் எடுத்தார் 2 மேட்ச் ரைடர். அப்புறம் சுஷில் அப்படி ஒருத்தர் இருக்கார் ரைடர் அவர். அப்புறம் தீப் குமார் NYP, Yash Malik NYP, அப்புறம் பர்தீக், இவங்களாம் தான் இருப்பாங்க அவருங்க சப்ஸ்டிடியூட். ரைட், தமிழ் தலைவாஸ் அர்ஜுன் தேஷ்வால் ஃபர்ஸ்ட் எழுதுங்க, 29 பாயிண்ட் ஆல்ரெடி எடுத்திருக்காரு. அதுக்காக இல்லை, is a very good player. And Pawan Sehrawat நான் முதல்ல ரீசனிங் சொல்லிட்டேன், அவர் என்னோட 7ல் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோன்னு. நரேந்திர கண்டாலா இதுங்க லெஃப்ட் ரைடர் வேறு, அது வேறு உங்களுக்கு வேரியேஷன் இருக்கும். சார் அவர் இன்ஜுரி சார் அப்படிலாம் சொல்லாதீங்க. இன்ஜுரினா எப்படி சப்ஸ்டிடியூட் லிஸ்ட்டில் வந்தார், எப்படி 3 பாயிண்ட் எடுத்திருக்காரு வந்த கொஞ்ச நேரத்துலேயே, is fit, அவர் விளையாடணும். அப்புறம் மோயின் ஷஃபாகியா இமான்ஷுவா யோசிக்கும் போது Moin Shafaghi is better option. போன சீசன் ஜாஸ்தி நிறைய பாயிண்ட் எடுத்தது அவர் தான். Specially Sagar Rathi, Nitishkumar corner cover, Ronak and Ashish. Captain யார் பண்ணுறது, பவன் இல்லை நீ பட்டு சொல்லிட்டேன் அப்படிங்களா, சாகர்கிட்ட கொடுத்துருங்க. நான் டோர்னமெண்ட் முன்னாடியே சொன்னேன், சாகர் ஃபுல்லாக ஃபிட்டாக இருந்தால் சாகர் கேப்டனாக போட்டுருங்க. ஏன்னா டிஃபெண்டர் கேப்டனாக இருந்தால் தான் டீமை நடத்துறதுக்கு ஈஸி. யோசிச்சுட்டே இருப்பாங்க. இவரே யோசிக்க ஆரம்பிச்சார், ஷாதுலுவே சொல்கிறாரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில், ஆஸ் அ கேப்டனாக நான் பார்த்துட்டே இருந்தேன் யாரோட கால் ஷிவரிங், யார் டென்ஷனில் இருக்கான்னு, அந்த இடத்துல போ, மூவ்மெண்ட் எப்படி பண்ணு அப்படி பண்ணு என்னோட ராகேஷ்ட சொன்னேன் அப்படின்னாரு அவர். ஸோ அந்த அளவுக்கு திங்க் பண்ணணும்னா நீங்கள் ரைடு எடுக்கும்போது எதில் திங்க் பண்ணிட்டு போனீங்கன்னா அவுட் ஆகிடுவீங்க. அதுதான் பவன் நிறைய அவுட் ஆகுது. பவன் போன ரைடெல்லாம் அர்ஜுன் எடுத்திருந்தா என்ன இருக்கும்னு கூட்டி கழிச்சு பாருங்க. அதில் சாகர் மேக் ஹிம் கேப்டன் என்ன கேட்டீங்கன்னா வந்துடுவோம். சப்ஸ்டிடியூட் இமான்ஷு, விஷால் சாஹல், அனுஜ் கவுடே அண்ட் தருண், அந்த பேப்பர் படிவாங்களா அவங்க தான் டிஃபென்ஸ். யோகேஷ் யாதவ் ஒருத்தர் இருக்கார், அப்புறம் மோஹித்னு ஒரு டிஃபெண்டர், யாரோ ஒன்று யூட்டிலைஸ் பண்ணுவாங்க. இது ரொம்ப லாங்காக போச்சு, நான் சொல்லிட்டேன் என்னோட ஒப்பீனியன். நீங்களும் காரணத்தோட சொல்லுங்கள். இல்லை சார் அவர் கண்டிப்பாக இவர் இருக்கணும்னா என்ன காரணம் சொல்லுங்க. ஒரு என்ன எனக்கு தெரியும் சார் லாஸ்ட் வருவாங்க சார், எனக்கு தெரியும் சார் குவாலிஃபை ஆக மாட்டாங்க. அது யார் வேணால் கிளி ஜோசியம் கிளி கூட சொல்லும், போய் சீட் எடுமா அப்படின்னா ஆயா ராஜா வா வெளில இருந்து அந்த மாதிரி சொல்லாதீங்க. நீங்கள்லாம் கபடி நாலேஜ் உள்ளவங்க, எல்லாமே இன்ஸ்டாலே இருக்கீங்க. அதனால் கண்டிப்பாக ரீசனோட சொல்லுங்கள், உங்களோட நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகும். ரைட், போதும். அடுத்தது நிறுத்துங்கிறீங்களா? நிறுத்திட்டேன். பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.